ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. அபிராமி அன்னையோட அருளால இப்ப நம்ம பார்க்க போறது அபிராமி அந்தாதியில வர நாற்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடல் மனநலம் சீராக சொல்ல வேண்டிய பாடல். யாரெல்லாம் மனநலம் சரியில்லாம இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த பாடலை சொல்லி வாங்க, அன்னையோட அருளால எல்லாம் சரியாகும். இப்ப பாடலை பார்க்கலாம். தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனை மங்கலமாம், அவளே அவர் தமக் கன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவர்க்கும் மேலே இறைவியுமாம், துவளேன் இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்த் தொண்டு செய்தே. இந்த பாடலோட பொருள், எங்கள் இறைவனாகிய சங்கரனின் இல்லத் துணைவியே, அவருக்கே அன்னையாகவும் ஆனவளே, ஆகையால் நீயே யாவர்க்கும் மேலானவள். ஆகவே உனக்காக இனி உண்மையான தொண்டு செய்வேன். ஆதலால் இனி நான் துன்பங்களால் துவள மாட்டேன் தாயே அப்படின்னு அபிராமி பட்டர் அன்னையை வேண்டி பாடுறாங்க. நீங்களும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க, அபிராமி அன்னையின் அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.